அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த நாள் திங்கள் கிழமை. நமக்கெல்லாம் தெரியும், வாரங்கள் நாட்களை பார்க்கிற பொழுது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இதுவெல்லாம் ஒவ்வொரு கோள்களுடைய பெயராக இருக்கிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திற்கு பெயர் திங்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது திங்கள் நபி என்று சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கள் கிழமை அதிகாலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பிறக்கிறார்கள். பிறந்தவுடன் இந்த செய்தியை அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அவர்கள் வருகிறார்கள். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு காபா என்று சொல்லக்கூடிய இறையில்லத்திற்குள் செல்கிறார்கள். அங்கு இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்திவிட்டு அதற்கு உள்ளேயே வைத்து முகம்மது என்கிற பெயரும் சூட்டினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த முகம்மது என்கிற பெயரை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதற்கு முன்னால் வாழ்ந்த எந்த சமூகத்திற்கும் எந்த மக்களும் இந்த முகம்மது என்கிற பெயரை வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கூட அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தவில்லை. முதல் முதலாக உலகத்தில் முகம்மது என்கிற பெயரை சூட்டப்பட்டவர்கள் அது முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பொழுது ஒரு ஒளி ஒன்று வெளிப்பட்டது. அதை நாங்கள் சிரியா தேசத்தை கண்டோம் என்றார்கள் அதை கண்டவர்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த தினத்தன்று கிஸ்ராவில் இருக்கக்கூடிய 14 கலசங்களும் கீழே விழுந்து உடைந்தது என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த தினத்தன்று மஜூசிகள் வணங்கக்கூடிய அணையா விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கு அணைந்தது என்பது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த அந்த வருடத்திற்கு பெயர் ஆமுல் ஃபீல் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு பிறப்பதற்கு முன் பிறந்த அந்த வருடத்தில் ஆபிரகாம் என்பவன் காபாவை இடிப்பதற்காக வருகிறார். வருகிற பொழுது படைப்பட்டாளத்தில் வருகிறார். அப்துல் முத்தலிப் நேராக ஆபிரகாமிடத்தில் சென்றார். சென்று சொன்னார், ஆபிரகாமே, என்னுடைய ஒட்டகை நீ பிடித்து வைத்திருக்கிறாய், கொடுத்து விடு என்று கேட்கிறார்கள். ஆபிரகாம் கேட்கிறான், நான் காபாவை இடிக்க வந்திருக்கிறேன், நீ காபாவை இடிக்க வேண்டாம் என்று நீ கெஞ்சுவாய் கதறுவாய் என்று நினைத்தால் நீ உன்னுடைய ஒட்டகத்தை சாதாரணமாக கேட்டு விட்டாயே, உனக்கு காபாவை பற்றி கவலை இல்லையா என்று கேட்டார். அப்போது அப்துல் முத்தலிப் சொன்னார், காபாவுடைய ஓனர் எஜமானன் அல்லாவாக இருக்கிறான், எனவே அதை பாதுகாக்கிற பொறுப்பை அவன் ஏற்றிருக்கிறான். ஒட்டகமோ அதற்கு எஜமானாக நான் இருக்கிறேன், அதை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. எனவே நீ பிடித்து வைத்திருக்கிற ஒட்டகத்தை மட்டும் கொடுத்து விடு, நான் சென்று விடுகிறேன். காபாவை நீ இடித்தாலும் சரி, நீ இடிக்காவிட்டாலும் சரி என்று சொல்லி சாதாரணமாக பேசிவிட்டு வந்து விட்டார்கள். ஆபிரகாமுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. நாம் காபாவை இடிப்பதற்கு வந்திருக்கிறோம், காபாவின் சாவி அப்துல் முத்தலிப் இடத்தில் இருக்கிறது, காபாவை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அவரிடத்தில் இருக்கிறது. அவர் காபாவை இடிக்க வேண்டாம் என்று கெஞ்சுவார் கதறுவார் என்று நினைத்து வந்தால் அவர் சாதாரணமாக ஒட்டகத்தை கேட்டு வாங்கிவிட்டு சென்று விட்டாரே என்ற வேகம் அதிகமாக கஅபாவை இடிப்பதற்கு முயற்சித்தான். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அபாபில் என்கிற பறவையின் கால்களில் சின்ன சின்ன கற்களை கொண்டு எறிந்தான். அந்த தாக்குதலை யானைகள் தாக்கு பிடிக்க முடியாமல் மடிந்து செத்தொழிந்தது என்பது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வரலாற்றிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களை, எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், அப்படி ஆமுல் ஃபீல் நடந்த அந்த வருடத்தில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திங்கள் கிழமை பிறந்தார்கள். மற்ற நாட்களை விட திங்களுக்கென்று ஒரு மவுசு இருக்கிறது, அதற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் நடந்து வந்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது எதிர் திசையில உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்தார்களாம். வந்து பெருமானார்ட்ட கேட்டாங்க, யார் சொல்லுந்தா திங்கள் கிழமை நோன்பு வைக்கலாம் என்று இருக்கிறேன் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், திங்கள் கிழமை நான் பிறந்த நாளாக இருக்கிறது, எனவே நீங்கள் தாராளமாக நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் பிறந்தது மட்டுமல்ல, எனக்கு இறைவன் குர்ஆனை இறக்குவதற்கு முதல் நாளை தேர்ந்தெடுத்ததும் அந்த திங்கள் கிழமைதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, திங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த தினமும் திங்கள் கிழமை, அதுபோல் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கிய தினமும் திங்கள் கிழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டார்கள் அல்லவா, அதுவும் திங்கள் கிழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு போய் சேர்ந்ததும் திங்கள் கிழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மிஅராஜ் பயணத்தை தொடங்கியதும் திங்கள் கிழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததும் திங்கள் கிழமை என்று சொன்னால், திங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் நிறைய தொடர்பு இருப்பதால் பெருமானாரை வர்ணிக்கிற பொழுதே திங்கள் நபி என்று சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் நமக்கிடத்தில் உண்டு. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், திங்கள் கிழமை நோன்பு வையுங்கள், ஏனென்று சொன்னால் அன்றைய தினம்தான் நான் பிறந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, திங்கள் கிழமை சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே திங்கள் என்பது ஒரு அற்புதமான நாள் என்பதால் மற்ற நாட்களெல்லாம் சிறந்த நாட்கள் அல்ல என்பதையும் நாம் முடிவு செய்து விடக்கூடாது. மற்ற நாட்களை விட திங்கட்கிழமை சிறந்த நாளாக இருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற நாட்களும் சிறந்த நாள் தான். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள் என்று சொல்வார்கள். காலத்திற்குள் அடங்கியதுதான் நாட்களும் கூட. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், காலத்தை மனிதனை திட்டாது. ஏனென்று சொன்னால் காலமோ நானாக இருக்கிறேன் என்று சொல்லி இறைவன் சொல்வதால் இந்த நாள் நல்ல நாள், மற்ற நாள் கெட்ட நாள் என்று வந்துவிடக்கூடாது. மற்ற நாட்களை விட இந்த நாள் சிறந்த நாள் என்று சொல்லலாமே தவிர, அதற்காக இந்த நாள் சிறந்த நாள் என்பதால் மற்ற நாட்கள் சிறந்த நாட்கள் அல்ல என்று நாம் முடிவுக்கு வந்துவிடக் கூடாது என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, முடிந்த வரைக்கும் வாரத்திற்கு திங்கட்கிழமை ஒரு நாள் நோன்பு வைப்பது என்பது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், வாரத்தில் ஒரு நாள் நம்முடைய வயிற்றை காயப்படுகிற பொழுது நமக்கு ஏற்படுகிற அசௌகரியங்கள் நீக்கப்படுகிறது, நோய் நொடி இல்லாமல் வாழலாம் என்று சொல்லி இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அன்றைக்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நான் பிறந்த திங்கட்கிழமை வாரந்தோறும் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். அதிலே மருத்துவ குணம் உள்ளடக்கியிருக்கிறது என்பதை சொல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், திங்கட்கிழமை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த நாள் என்பதால் நாம் முடிந்த வரைக்கும் வாரம் வாரம் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிற பொழுது உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை நம்மால் வெகு சீக்கிரத்தில் விரட்ட முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும் என்பதையும் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த தினத்தில் நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.